அங்கன்வாடி ரிசல்ட்டை பற்றி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே வந்து இருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அஃபீஷியலாக நமக்கு கிடைக்கல. பட் நிறைய வெப்சைட்ஸில் பார்த்ததும் நிறைய யூடியூப் சேனலில் சொன்னதும் அதை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு ரிசல்ட் வந்து அங்கன்வாடி பற்றி தெரிஞ்சிடாதா அப்படின்றத எல்லாருமே வந்து இருக்கீங்க. ஸோ அதனால் எனக்கு என்ன கிடச்சிது இன்ஃபர்மேஷன்ஸை அதை நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும். ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனாவது கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணணும், கிடச்சதை சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் இது அஃபிஷியலாக வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே நமக்கு வந்து கொடுக்கல. ஜஸ்ட் நமக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க ஆகஸ்ட்டு பதினஞ்சாந்தேதி ரிசல்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நியூ இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி வந்து ரிசல்ட் வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்றத ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அஃபீஷியலாக ஐசிடிஎஸில் வரலை. பட் ஆனால் சொல்கிறாங்க, ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது நாளைக்கு வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதின்றது இண்டிபெண்டன்ஸ் டே ஆச்சு, எப்படி ரிசல்ட் வரும், அன்னைக்கு வந்து விடுமுறை அப்படின்னு நிறையா பேர் வந்து யோசிக்கலாம். நானும் அந்த மாதிரி தான் யோசித்தேன். அப்புறம் நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து பார்க்குறப்ப அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, லீவ் அன்னைக்கு அதாவது இந்த மாதிரியான விழா வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி முக்கியமான இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு விழா மாதிரி நடக்கும். அப்போ நிறையா கலெக்டர்ஸ் வந்து அந்தந்த மாவட்டத்தில் வந்து கூடுவாங்க, விழாக்கு வருவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கும் நடந்திருக்கு அப்படின்றத ஒரு யூடியூப் சேனலில் சொன்னாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி விழா நடக்கிறப்ப நிறையா கலெக்டர் ஆஃபீஸ் மீட் பண்ணுறப்ப ஏதாச்சும் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேயில் கூட ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. நைன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்லிட முடியாது நாளைக்கு வந்து ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், நாளைக்கு வந்து ரிசல்ட் வருதா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிசல்ட் வந்து எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு வந்து தெரியும். ரிசல்ட் வந்து கன்ஃபார்மாக வருது அப்படின்னா ஐசிடிஎஸில் வெப்சைட்டில் மட்டும்தான் வந்து வரும். அதில் தான் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்து வந்துடும். ஆனால் இப்போ வர நான் காலையில் வரைக்கும் ஐசிடிஎஸில் வந்து வெப்சைட்டில் செக் பண்ணதுக்கு நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் கிடைக்கல. பட் ஆனால் நாளைக்கு வரும் அப்படின்றது ஒரு ஓவராலாக எல்லா இடத்துலையும் ஒரு கிடைச்ச ஒரு நியூஸு. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து நிறைய மெசேஜ் வந்து கண்ட மாதிரிலாம் போடுறாங்க. டென்ஷன் மேலே டென்ஷனாக இருக்குது, எனக்கு ஏன் அங்கன்வாடி அட்டன் பண்ணுன்னே இருக்குது, இதெல்லாம் வந்து பார்க்குறதே வேஸ்ட்டு, காசு கொடுத்து நிறைய பேர் போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அது வந்து உண்மை தான். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட எக்ஸாம் எழுதி மூணு மாதம் ஆச்சு. எக்ஸாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கண்டக்ட் பண்ணதே அவங்க மூணு மாதத்துக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்க. மே மாதத்தில் வந்து இன்டர்வியூ ஆரம்பித்து ஜூலை மாதம்தான் வந்து இன்டர்வியூவே வந்து முடிஞ்சுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு ரிசல்ட் வந்து உடனே வந்து வெளியிடுவாங்களே அப்படின்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா இன்டர்வியூவே மூணு மாதம் இழுத்துருக்காங்க. ஸோ அப்போ ரிசல்ட்டு கண்டிப்பாக வந்து நம்ம உடனே வந்து எதிர்பார்க்க முடியாது. ஆகஸ்ட் மாதம்னு சொன்னாங்க, இப்போ ஆகஸ்ட் பாதி ஆயிடுச்சு. ஆகஸ்ட் பாதியில் எண்டில் ரி ரிசல்ட் வெளியிடுவேன்னு சொன்னாங்க. ஆனால் அது நமக்கு தெரியலை, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ என்னென்னா ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி வெளியிட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லீவாக இருந்தாலும் வெளியிட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிரந்தர வேலையா அப்படின்னு சொன்னால் நம்மளால் கண்டிப்பாக வந்து சொல்லிக்க முடியாது. உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எப்படி இருக்கீங்க அதை பொறுத்து தான் உங்களை நிரந்தரமாக்குவாங்க. ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவ் சைடும் இருக்குது. நீங்கள் ஹெல்ப்பராக இருந்தீங்கன்னா உங்களை ப்ரொமோஷன்ஸ் பண்ணி அங்கன்வாடி ஒர்க்கராகவும் மாற்றுவாங்க. அங்கன்வாடி ஒர்க்கராக இருந்தால் நீங்கள் ம மற்றவங்களுக்கு சின்ன சலுகையெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் எல்லாருமே வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இது வந்து கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக நிரந்தர வேலை அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதிலே கம்ப்ளீட்டாக டிபெண்ட் பண்ணியிருக்காதிங்க. வேறு மற்ற வேலைக்குமே டென்த்து பாஸ் எயித்து பாஸ் வேலைலாம் நிறைய இருக்குது. ஸோ அதையிலையுமே அப்ளை பண்ணுங்கள். இல்லம் தேடி கல்வி, ஸோ அந்த மாதிரி நிறைய ஓ வேலை வந்து வாய்ப்பு வந்து வந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே நமக்கு வந்து ஏதாவது ஒரு முடிவு வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வேலையாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த அங்கன்வாடியை நம்ம வந்து அட்டன் பண்ணியாச்சு, இன்டர்வியூ எழுதியாச்சு. இனிமேல் நம்ம வந்து ரிசல்ட்டுக்காக தான் காத்துட்ருக்கோம். ஸோ அதை வெயிட் பண்ண வேண்டாம். அது என்றைக்கு வருதோ அன்றைக்கி நம்ம வந்து பார்த்துக்கலாம். கிடச்சா நம்ம போகலாம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை வச்சுக்காதீங்க. கிடைக்கல அப்படின்னாலும் அடுத்த வேலைக்கு ஸ்போர்ட்டிவாக மூவ் ஆகுறதுக்கு மனதைரியத்தை வந்து வளர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப போராட்டம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே போராடி போராடி ஸோ நிறைய அங்கன்வாடி போராட்டம் வந்து நீங்கள் நியூஸ்லலாம் வந்து பார்ப்பீங்க. திடீர்னு அங்கன்வாடியில் இருக்கவங்களாம் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சம்பள உயர்வுக்காக அப்படி போராடி போராடி இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பென்ஷன் பிளான்லாம் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது அங்கன்வாடி அங்கன்வாடியில் இருக்கிற ஒர்க் ஒர்க் பண்ணுற எல்லா ஒர்க்கர்ஸ் எல்லாருக்குமே வந்து pension plan two thousand rupees ரெண்டாயிரரூபா வந்து வர மாதிரி இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறையா போராட்டமும் அங்கன்வாடியில் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அது போக அங்கன்வாடி பணியாளராக இருக்கிறவங்க அங்கன்வாடி உதவியாளராக இருக்கவங்களுமே டிஃப்ரென்ஸ், ரெண்டு பேருமே வேறு வேறு ஒர்க் தான் வந்து பண்ணுவாங்க. அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு எப்படி இந்த வேலை அப்படின்னா நீங்கள் அதை ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உதவியாளர் வேலைன்னா என்ன, பணியாளர் வேலைலாம் என்ன அப்படின்ட்டு. இல்லை வந்து ரிசல்ட் வரட்டும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் எப்போ வருது அப்படின்ட்டு. ஸோ ரிசல்ட்டுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணாதீங்க. நம்ம வந்து பார்க்கலாம் நாளைக்கு என்னன்றத முடிவை நம்ம வந்து பார்க்கலாம். நாளைக்கு ஒரு வேளை ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ காலையிலே நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ஏதாவது அப்டேட் வந்து ஐசிடிஎஸில் வருமா அப்படின்ட்டு. நீங்களுமே மார்னிங் எந்திரிச்ச உடனே ஐசிடிஎஸ் வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிது அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் இல்லைனா வாட்ஸ்அப் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியடலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது அங்கன்வாடி ரிசல்ட்டை பற்றி ஏதாவது அப்டேட் கிடச்சிருக்கு, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அங்கன்வாடி மையத்துக்கு நீங்கள் டேரெக்டாக போனீங்க, இல்லைனா ஐசிடிஎஸ் ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்டப்போ அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அடுத்தவங்களுக்கும் தெரிய வரும். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா அதை போஸ்ட் பண்ணுங்கள். முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடச்சது உங்கள் நீங்கள் ஏதாவது எங்களுக்கு சொன்னீங்க கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா அதை நான் வந்து வீடியோவாக மேக் பண்ணி எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாம். இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள், மற்ற சப்ஸ்கிரைபர்ஸும் தெரிஞ்சுக்கட்டும். ஸோ அங்கன்வாடியில் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு எந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயுமே வந்து போடலை ரிசல்ட் வந்து வரப்போகுது அப்படின்ட்டு. நமக்கு கிடச்சது நாளைக்கு வரும். ஸோ நாளைக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட் வருதா என்ன அப்படின்ட்டு. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க.